குற்றவாளிகள் வந்து திமுக காரன், திமுக அமைச்சர் எல்லாம் உள்ள இருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம். இது வந்து சாதாரண இது இல்லை. நீங்க சொன்ன மாதிரி பொள்ளாச்சி விஷயத்தை விட பயங்கரமான விஷயமா இது இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அருண் அவர்களுடைய தொலைபேசியை நீங்க வாங்கி கண்டிப்பா அதை சோதனை நடத்தணும்ல. அதே நீங்க ஒண்ணு பண்ணாதானே முக்கியமா நீங்க அதை பிடிச்சிங்கனாலே மற்ற எல்லா தகவலும் கிடைச்சு போயிடும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்த நடந்த அந்த மோசமான அந்த கற்பழிப்பு சம்பவம் தொடர்பான விஷயத்துல பிரதமரே நேரடியாக அதுல வந்து பல்கலைக்கழகத்துல வேலை பார்க்குற இவனுக்கு ரெண்டாவது பொண்டாட்டி ஒரு ஒரு மாமா வேலை பார்க்குற ஒரு பொம்பளை அப்படி வச்சுடுங்க. அது மாதிரி அங்கேயும் உள்ள சில பேராசிரியர்கள் இல்லைன்னா ஊழியர்களும் இல்லை சம்பந்தப்படாம எப்படி செய்ய முடியும்? ஆரம்பத்திலேயே இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இதுக்கு பின்புலம் என்ன, இது வெளியே வந்துனா என்ன ஆகும், எத்தனை பேர் தலை உருளும், ஆட்சிக்கு என்ன நடக்க போகுது, எல்லா விஷயமும் முதல் தெரிஞ்சிருக்கலாம் வெளியே. கம்யூனிஸ்டுக்காரங்க, கம்யூனிஸ்ட்ல அது இந்த மாதர் சங்கம், இந்த விளங்காத சங்கம், கம்யூனிஸ்டுக்குன்னு சில மாணவர் சங்கம் அமைப்புகள்லாம் இருக்கு. DYFIன்னு ஒன்று இருக்கு, SFIன்னு இருக்கு, இளைஞர்கள் மாணவர்கள் அமைப்பு. இந்த அமைப்பெல்லாம் என்னத்தை புடுங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு மா சுப்பிரமணியன் சிக்க போறார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல அவர் வந்து அந்த சாரு அவராக இருக்கலாம்ங்கிறது என்னுடைய சந்தேகம் உறுதியா இருக்கு. அவர் இல்லை, அவர் இருக்கலாம், துணை முதலமைச்சர் கூட அதில் இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த சந்தேகம் எனக்கு இருக்கு. பிரதமர் வந்து நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பல்கலைக்கழகத்துல இது முதல் சம்பவம் இல்லை. இது மாதிரி எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஒவ்வொரு மாணவிக்கும் வந்து மாணவியும் வந்து எத்தனை ஆள் வருஷங்களாக இந்த மாதிரிப்பட்ட ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி அவங்கள நாசம் பண்ணியிருக்காங்கிற விஷயங்கள் எல்லாம் தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பிரதமர் அலுவலகமே நேரடியாக களம் இறங்கி இருக்கிறதுனால இவங்க நினைக்கிற மாதிரி என்ன அந்த மாணவியை மிரட்டி ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறது நடக்காது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
இந்த அண்ணா பல்கலைக்கழக மேட்டரில் தேசிய மகளிர் ஆணையம் தன்னுடைய விசாரணை அறிக்கையை வந்து பிரதமர் அலுவலகத்தில் சமர்ப்பிச்சிருக்கதா சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியாக இருக்குது. முதற்கட்டமாக உங்கள் பார்வைனா?
அதாவது தேசிய மகளிர் ஆணையம் மட்டும் இதுல இருந்து தலையிடாமல் இருந்திருந்தா ஏறக்குறைய இழுத்து மூடிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்து. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கற்பழிப்பு விஷயத்தை வந்து மூடி மறைக்கிற விஷயத்தில் வந்து தமிழக காவல்துறை, அதாவது மு.க. ஸ்டாலின் அரசாங்கம் வந்து இந்த கேடுகெட்ட இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம் வந்து முழு மூச்சோட 100% முழு மூச்சோட அதில் வந்து ஈடுபட்டாங்க. அது வந்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க நோக்கமும் கிடையாது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த பாதிப்பை ஏற்படுத்திய குற்றவாளிகள் வந்து காப்பாற்றப்படணுங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. ஏன்னா அது எல்லாமே திமுக காரங்க, அதுலேயே அமைச்சர் வரைக்கும் அதில் உள்ள வாராங்க அப்படின்னு தெரிஞ்சு ஏற்கனவே அவங்களுக்கு தெரியுமில்ல, நமக்கு தானே லேட்டாகி தெரியுது, அவங்க ஏற்கனவே உள்ளால தானே இருக்காங்க, அவங்களுக்கு முதலே தெரிஞ்சதுனால அது முதல் கட்ட விசாரணையில் கோர்ட்.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கனாக்க, இந்த விஷயத்தில் வந்து பொள்ளாச்சியை விட பயங்கரமான சம்பவங்கள்லாம் வெளியே வரலாம் அப்படின்றதையும் சொல்கிறாங்கல்ல.
ஆமாம், அதனால தான் சொல்ல வரேன். அப்போ அது வந்து கோட்டூர்புரம் அவங்க அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் விசாரணையை தொடங்குற வரைக்கும் இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க விசாரணையை ஆரம்பிக்கும் போது அவங்க இன்ஸ்பெக்டர் வந்து எல்லா வழக்கம் போது நேர்மையாக தானே ஆரம்பிப்பாங்க. அதை ஆரம்பித்து அது போகும்போது இது வேற எங்கெங்கெல்லாம் போகுது, யார் யாரெல்லாம் இதுக்கு உள்ள வாராங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த முதல் கட்டமாக விசாரிக்கும் போது ஏதோ ஞானசேகரன் அப்படிங்கிற லெவலில் இருந்தனால கூப்பிட்டுட்டு சரி அது அடுத்த வழக்கம் போல் அமைச்சர் வந்து உத்தரவு போடுறாரு, அவர் ஒரு ரெக்கமெண்டுக்கு வந்திருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு, அதனால விடுறங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. அதுதான் உண்மை. ஆனால் அதுக்கு பிறகு உள்ள நிறைய தகவல்களை அவங்களுக்கு கிடைச்ச உடனே தான் கமிஷனர் நேரடியாக அப்புறம் தான் களத்தில் வந்து முதலாவது இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு போனதே கமிஷனர்கிட்ட தான். சென்னை சிட்டி கமிஷனர் அருண் அவர்களிடம்தான் நேரடியாக போய் அது மனு கொடுத்துருக்கு, புகார் கொடுத்துருக்கு. அந்த புகார் தான் கோட்டூர்புரம் காவல் நிலையத்துக்கு வந்திருக்கு, அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் நிலையத்துக்கு வந்திருக்கு. அந்த விசாரணையை ஆரம்பிக்கிறது வரைக்கும் அருண் அவருக்கே வந்து இதில் திமுக காரன் உள்ளால இருக்காங்கிற கதையெல்லாம் தெரியாது. அது தெரிஞ்சிருந்தா அவர் அங்கே வந்து அது வேற மாதிரி ஏதாவது டீல் பண்ணியிருப்பார், காப்பாற்றுறதுக்குள்ள, அதாவது குற்றவாளிகளை காப்பாற்றுக்குள்ள வேலையை அங்கே பார்த்துருப்பார் அவர். அந்த மாதிரி அவருக்கு தெரியாதனால ஏதோ ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, அதுவும் அண்ணா பல்கலைக்கழகம், அதனால அது நேரில் வந்து அது இதை கொடுத்துருக்குன்னு சொன்ன உடனே நேரே அவர் வந்து அவருடைய கடமையை கரெக்டாக பண்ணிட்டார். ஆனால் எது வரைக்கும் அப்படின்னா இதில் குற்றவாளிகள் வந்து திமுக காரன், திமுக அமைச்சர் எல்லாம் உள்ள இருக்காங்க, இது ஒரு பெரிய விஷயம், இது வந்து சாதாரண இது இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி பொள்ளாச்சி விஷயத்தை விட பயங்கரமான விஷயமா இது இருக்குன்னு தெரிஞ்ச உடனே இப்போ அவ்வளோத்தையும் மாத்துக்கு தான் அவர் அருணே களத்தில் இறங்கி அது வந்து இவர் ஒருத்தர் மட்டும்தான், இதுக்கு மேலே வேற யாரும் கிடையாது. எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி சொல்லணும்? காவல்துறை அதிகாரி ஐபிஎஸ் அவர் எதுக்கு அந்த மாதிரி வந்து வாண்டடா வந்து வண்டியில் எதுக்கு ஏறணும்? எங்கள் அப்பா குதிரைக்குள்ளே இல்லைங்கிறதுக்கு இது மட்டுமே சாட்சியாக அமைஞ்சு போச்சுதுல, அது தெரிஞ்சு போச்சுல. சரி, இப்போ இதில் என்னன்னா சென்னை ஹைகோர்ட் நீதியரசர்கள் சுப்பிரமணியம், அப்புறம் வந்து லட்சுமி நாராயணன், இவங்க எல்லாம் தானாக வந்து இந்த வழக்கை முன்னெடுத்தாங்க. அதுக்கு வந்து பாஜக தரப்புல இருந்து கொடுத்த மனு, அப்புறம் அதிமுக தரப்புல இருந்து கொடுத்த மனு, அப்புறம் இந்த வழக்கறிஞர்கள், இவங்கெல்லாம் காரணமாக இருந்தாங்க. எடுத்து தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்தாங்க. எடுத்து தான் எஸ்ஐடிங்கிறத போட்டாங்க. அதில் 3 ஐபிஎஸ் ஆபீசர், பெண் ஐபிஎஸ் ஆபீசர்கள் தமிழகத்தில் உள்ளவங்களை வச்சு இந்த விசாரணையை வந்து விசாரணைக்கு உத்தரவு போட்டாங்க. அதில் கூடுதலாக ஒரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க. அதாவது 25 லட்சம் ரூபா வந்து இடைக்கால நிவாரணம் கொடுக்கணும், அதெல்லாம் சொல்லிட்டு இன்னொன்று சொல்லியிருந்தாங்க. Chennai city police commissioner Arun மேலே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் எடுக்கவே இல்லையே, ஏன் எடுக்கலை? அவரை ஏன் காப்பாத்துறாங்க?
இப்போ என்ன எனக்கு என்ன இதில் சந்தேகம் அப்படின்னா, இது வரைக்கும் விசாரணை நடத்துகிறவங்க யாருமே அருண்கிட்ட போய் விசாரணை நடத்தலை. சும்மா கேட்டு அவர் என்ன தகவல் சொன்னால் அதை வாங்கிட்டு போயிருக்காங்க. அது வந்து தேசிய மகளிர் ஆணையமாக இருந்தாலும் சரிதான், அருணுக்கு கீழே பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க எப்படி அருண்கிட்ட போய் என்கொயரி எப்படி பண்ண முடியும்? வாய்ப்பு இல்லை. கேட்கலாம் வேண்டாம். இப்போ சந்திச்சாங்களா இல்லைன்னு தெரியல. அந்த எஸ்ஐடிங்கிற அந்த சிறப்பு புலனாய்வு குழு வந்து அவர் சந்திச்சிருப்பாங்க, சந்திச்சு சில தகவல்கள் எல்லாம் வாங்கியிருக்கலாம், அது எனக்கு தெரியல. ஆனால் அவர்கிட்ட விசாரணை நடத்த முடியாதுல்ல. ஆனால் அவர்கிட்ட விசாரணை நடத்தணும்ல, அவருக்கு ஃபோனை வாங்கி நீங்கள் செக் பண்ணணும்ல, அதை சோதனை பண்ணணும்ல. அந்த குறைந்தபட்சம் அந்த ஒரு 10-15 நாளைக்குள்ளால, இன்னையிலிருந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சம்பவம் தொடர்பாக எத்தனை பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க, அதில் எத்தனை அமைச்சர்கள், அதில் துணை முதலமைச்சர் இருக்காரா, இல்லை முதலமைச்சரே இருக்காரா, இல்லை காவல்துறையில் உயர் அதிகாரிகள் என்ன என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க, இந்த சம்பவம் தொடர்பாக என்ன என்ன கொடுத்தாங்கிறத வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதை கண்டுபிடிச்சா தானே நீங்கள் வந்து இதில் என்ன என்ன முக்கியமான விஷயங்கள் என்ன இருக்குங்கிறது தெரிய வரும். அப்போ அது அருண் அவர்களுடைய தொலைபேசியை நீங்கள் வாங்கி கண்டிப்பாக அதை சோதனை நடத்தணும்ல. அதே நீங்கள் ஒன்றும் பண்ணாதானே முக்கியமாக நீங்கள் அதை பிடிச்சிங்கனாலே மற்ற எல்லா தகவலும் கிடச்சி போயிடும். யார் யாரெல்லாம் இதுக்கு பரிந்துரைக்கு வந்தாங்க, யார் யார் என்ன சொன்னாங்கிறத கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா இதில் யார் யாரெல்லாம் உள்ளே இருக்காங்கிறத அப்பட்டமா தெரிஞ்சு போயிரும்ல. எந்தெந்த அமைச்சர் இருக்காங்க எல்லாமே வெளியே வந்துடும்ல. அப்போ அதை வந்து விசாரணை நடத்தலைங்கிறது ஒரு இது. அவருக்கு டீ ப்ரொமோஷனும் பண்ணலை, இல்லைன்னா அவருக்கு மேலே நடவடிக்கையும் எடுக்கல. துறை சார்ந்து எந்த நடவடிக்கையும் இதுக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எடுக்கவே இல்லை. இது ஒரு பக்கம். இதில் வந்து சென்னை ஹைகோர்ட்டே வந்து தானாக முன் வந்து இந்த சிறப்பு விசாரணை குழு அமைச்சாலும் அந்த 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளும் வந்து யாருக்கு கட்டுப்பாட்டில் இருக்காங்க? தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இருக்காங்க, தமிழக காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்காங்க, தமிழக முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்காங்க.
இந்த 3 பெண் அதிகாரிகளும் நேர்மையாக இருப்பாங்கன்றத ஒரு தகவலும் சொல்கிறாங்க.
அம்மா, கருணாநிதி கீழே நேர்மையான ஐஏஎஸ் ஆபீசர் இல்லை ஐபிஎஸ் ஆபீசர்கள் எப்படி நேர்மையான வேலை செய்திருப்பாங்க, செய்ய முடியும்? இந்த ஆட்சியில் எப்படி இந்த திமுக ஆட்சியில் எப்படி நேர்மையான அதிகாரிகளாக தான் வந்து அருண் கூட இருந்திருப்பார். அவர் கூட நேர்மையான அதிகாரியாக தான் இருக்கணும்னு நினைச்சிருப்பார்.
இல்லை, நீங்கள் சந்தேகப்படுறத பார்த்தா இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு போனால் தான் உரிய நீதி கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் பதிவு பண்ணுறீங்க.
அதுதான் நான் சொல்றேன். அதாவது இவங்க 3 பேரும் நேர்மையான அதிகாரிகளாகவே இருந்தாலும் இவங்க வந்து இவங்களுக்கு மேல் அதிகாரி. இப்போ இந்த வழக்கு, இந்த ஒரு சென்னை ஹைகோர்ட்டு கொடுத்துருக்க இந்த ஒரு வழக்கு மட்டும் விசாரிச்சுக்கிட்டு அதோட அவங்க தமிழ்நாட்டை விட்டு வெளியே அதர் ஸ்டேட்ல போய் வேலை பார்க்க போறது இல்லைல்ல. தொடர்ந்து இங்கே தானே வேலை பார்க்க போறாங்க. தொடர்ந்து இங்கே இதே போலீஸ் அதிகாரிகள் டிஜிபி அவருக்கு கீழே தானே வேலை பார்க்க போறாங்க, இதே முதலமைச்சருக்கு கீழே தானே வேலை பார்க்க போறாங்க. அப்புறம் இவங்களுடைய ஆர்டரை ஒபே பண்ண, இந்த விஷயத்துல இவங்க ஒபே பண்ணணுமா வேண்டாமாங்கிறது அவங்களுக்கு தெரிய தானே செய்யும். நான் எது நடந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய வேலையில நான் கரெக்டாக இருப்பேங்கிறதுக்கு எல்லாரும் அண்ணாமலை ஐபிஎஸ்ஸாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். இருப்பாங்களாங்கிற கேள்வி சந்தேகம் நமக்கு இயல்பாக வர்றது இயற்கை தானே. சூழ்நிலை அப்படி மாற்றி வச்சிருக்கல. தமிழகத்தில் ஒரு 60-70 வருஷமா காமராஜர் ஆட்சின்னா நீங்கள் சொல்ற மாதிரி நடக்கலாம். ஒரு அமைச்சர் வந்து தவறாகவே, அந்த காலத்தில் அமைச்சர்கள்லாம் நல்லா தான் இருந்தாங்க. இந்த காலத்துல இது மாதிரி ஒரு காமராஜர் ஆட்சி நடக்குது, அதில் ஒரு அமைச்சர் வந்து தப்பான ஒரு விஷயத்துக்கு வந்து பரிந்துரை பண்ணுற ஒன்றும் வேண்டாம் சார். ஜெயலலிதா ஆட்சியில் இதை மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதிமுக அமைச்சரோ இல்லைன்னா ஒரு மாவட்ட செயலாளரோ வந்து ஒரு காவல்துறை அதிகாரிக்கு வந்து ஏதாவது ஃபோனை கிண்ண பண்ணி இல்லை நேரில் போய் இதை பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. சொன்னால் அவங்க பதவி காலி ஆயிரும். ஏன்னா முதலமைச்சர் ஜெயலலிதா, அந்த அம்மா வந்து காலி பண்ணிடுவாங்க. அந்த பயம் இருந்தது. அதனால ரெக்வஸ்ட் தான் பண்ண முடிஞ்ச ஒழிய அவங்களால ஒரு டேர் இந்த இன்னைக்கு இருக்க மாதிரி மிரட்ட முடியாது. இன்னைக்கு நீங்கள் எந்த மாவட்டத்தை வேணாலும் எடுத்துடுங்க, எல்லாமே திமுக காரன் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த மாவட்ட அமைச்சர் இல்லை மாவட்ட செயலாளர்கள் இவங்க தான் வந்து காவல்துறையை கட்டுப்படுத்துகிறாங்க, கலெக்டரை கட்டுப்படுத்துகிறாங்க. அப்புறம் அப்போ அது வந்து யதார்த்தமான ஒரு சந்தேகம் தான். அதனால இந்த 3 காவல்துறை அதிகாரிகளும் வந்து நேர்மையாக நடக்கணும்னு எதிர்பார்ப்போம். கோர்ட்டும் அதை தான் எதிர்பார்த்து இவங்ககிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருக்கு. அந்த இடத்துல கூட எனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு சாமானியனா எனக்கு என்ன தோணுச்சுது அப்படின்னா, இவங்க ஏன் இந்த இதை வந்து இன்னொரு மாநிலத்தில் உள்ள காவல்துறை அதிகாரிகளை வச்சு ஏன் இதை பண்ணலை, அதுக்கு ஏன் கோர்ட்டு உத்தரவிடலைங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுது. அவங்க அதை உத்தரவிட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே. சிபிஐ விசாரணை தான் கொடுக்கல, நீங்கள் உத்தரவு போடல, குறைந்தபட்சம் நீங்கள் யூபியில் உள்ள போலீஸை கொண்டு வாங்க, இல்லைன்னா ஆந்திராவில் உள்ள போலீஸை வச்சு நீங்கள் இந்த விசாரணை நடத்தணும், 3 பேரை வச்சு நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு இதை போட்டிருந்தா இன்னும் நல்லா சிறப்பாக இருந்திருக்குமே. அதர் ஸ்டேட்டுங்கும் போது அவங்களுக்கு இந்த குறைந்தபட்ச பிரச்சனை இருந்திருக்காது. அதாவது இவங்களுக்கு வந்து இந்த தமிழக காவல்துறை கட்டுப்பாட்டில் இல்லை தமிழக முதலமைச்சருடைய இதெல்லாம் அவங்க சட்டம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு சரின்னு எது படுதோ சரிங்கிறத சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருந்திருக்கும்னு நான் சொல்ல வரேன். இருந்தாலும் இதில் கூடுதலாக ஒரு விஷயம், சிறப்பான விஷயம் என்னன்னா தேசிய மகளிர் ஆணையம். அதுதான் நீங்கள் முத வச்ச கேள்வி. அந்த தேசிய மகளிர் ஆணையம் வந்து தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இல்லை. தமிழக காவல்துறைக்கு வந்து எந்த எடுபடி வேலையும் அவங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வந்து இந்த பிரச்சனையை எடுத்துட்டு நேரம் எங்கே கொண்டு போயிட்டாங்க விசாரிச்சு, அவங்க விசாரணை முறையாக பண்ணின மாதிரி தெரியுது ஓரளவுக்கு. இந்த சிட்டி கமிஷனரை தவிர அவர்கிட்ட விசாரணை நடத்தியிருக்கணும். அது வந்து இன்னமும் இல்லை. ஆனாலும் அவருக்கு போனெல்லாம் வாங்கி அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அதில் யார் யார் எந்த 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 டைமில் பேசியிருக்காங்க, எந்த எந்த அரசியல்வாதி, அதை குறிப்பாக அமைச்சர்கள் யார் யார் பேசியிருக்காங்க, துணை முதலமைச்சர் பேசினாரா இல்லையா, முதலமைச்சர் பேசினாரா இல்லையா, பேசியிருப்பாங்க. பேசாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. பேசுனா என்ன பேசினாங்க, என்ன சொன்னாங்க, இந்த விஷயங்களெல்லாம் வெளியே வந்தாலே இந்த வழக்கினுடைய மொத்த வரலாறு புவியியல் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். அப்போ அப்பட்டமா குற்றவாளி யாருங்கிறத அங்கேருந்து நீங்கள் ரூட் எடுத்திருக்கலாம். இதை வந்து தேசிய மகளிர் ஆணையம் இதை எப்படி கையாண்டாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் அந்த சம்பந்தப்பட்ட அந்த மாணவினுடைய நண்பருங்கிற அடிப்படையில் அந்த மாணவனை சந்திச்சிருக்காங்க. கல்லூரியில் உள்ள நிறைய பேராசிரியர்கள், மாணவர்கள் எல்லாம் அந்த குழு சந்திச்சிருக்கு, ஊழியர்கள் எல்லாம் அங்கே உள்ள சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு இங்கே யாரையும் காப்பாற்றணும் கூட நிர்பந்தம் கிடையாது. அதனால அவங்க அதை முறையாகவே பண்ணியிருக்காங்க. அந்த இதெல்லாம் பண்ணனால அதில் வந்து இன்னும் கொஞ்சம் என்ன அப்படின்னா அந்த தகவல்களெல்லாம் அவங்க சேகரித்து கடைசியாக வந்து கவர்னர்கிட்ட போய் உட்கார்ந்து அவர்கிட்டையும் கொஞ்சம் கலந்துரையாடி, ஏன்னா கவர்னர் வந்து நேரடியாக அங்கேயே போயிருந்தார், போய் பார்த்துருந்தாரு. அவருக்கும் நிறைய தகவல்கள் வந்து கிடைச்சிருக்கும். ஏன்னா அவர் மாநிலத்தினுடைய கவர்னராக இருக்கிறதுனால அவருக்கு நிறைய தகவல்கள் வந்து அவருக்கும் வரும். அதனால அவர்கிட்டையும் கலந்து எல்லாம் சில விஷயங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நேரே கொண்டு போய் பிரதமர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னா, இது வந்து இதுக்கு முன்னாடி உள்ள விஷயங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து பிரதமர் அலுவலகம் வரைக்கும் போனதாக எனக்கு தெரியாது. ஏதோ போயிருக்கலாம், எனக்கு தெரியல. இந்த அளவுக்கு போன மாதிரி தெரியல. அந்த இதுல இந்த அளவுக்கு அதை முக்கியத்துவம் கொடுத்து பிரதமரும் வந்து அதுல அந்த விஷயங்கள் இது மாதிரியான அங்கங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல அந்த அளவுக்கு அவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்து தனி கவனம் அதில் செலுத்தின மாதிரி எனக்கு தெரியல. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு உள்ளால இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குங்கிறதுனால அதுக்கு சிறப்பு கவனம் அவர் கொடுத்திருக்கார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்த நடந்த அந்த மோசமான அந்த கற்பழிப்பு சம்பவம் தொடர்பான விஷயத்துல பிரதமரே நேரடியாக அதில் வந்து தனி கவனம் செலுத்தி இதுல யாருமே தப்ப கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கார் அவர். அதை வந்து அவர் நேரடியாகவே அந்த தகவல் அப்படித்தான் சொல்லுது. அந்த இருந்து வந்த தகவல்கள் இப்படித்தான் சொல்றாங்க. அதனால அவர் வந்து நேரடியாக இல்லை இறங்குனனால கண்டிப்பா இது பெண் சம்பந்தப்பட்டது. இன்னொன்று ஒரு முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம், இந்திய அளவுல பிரபலமான ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல இது நடந்திருக்கு. அது இது மட்டுமே ஒரு சம்பவம் அப்படின்னா கூட அது ஒரு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொஞ்சம் கம்மியா கொடுத்துருப்பாங்க. ஆனா இது மட்டுமே இதுக்கு வாய்ப்பு இல்லை. இது மாதிரி இன்னும் எத்தனை மாணவிகளை இந்த கும்பல் எத்தனை ஆண்டுகளாக இதை செய்துட்டு இருக்கு, இது முக்கியமான ஒரு கேள்வி. அதனால தான் அருண் வந்து முந்திரி கோட்டை மாதிரி வந்துட்டு அவர் வந்து அந்த போனை வந்து அது ஏரோப்ளைன் மோட்ல இருந்து இதெல்லாம் வெளியே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. ஏரோப்ளைன் மோட்ல சொன்னதுனால தான் நமக்கு தெரிஞ்சுது.
இல்லை, இன்னொரு தகவலும் இந்த வழக்கில் சொல்கிறாங்க. இந்த ஞானசேகரன் வந்து தனியாக ஒரு பண்ணை வீடு வச்சிருக்கான், அந்த பண்ணை வீட்டுக்கு கூட இவன் மாணவிகளை அழைச்சிட்டு போயிருக்கலாமா அப்படின்ற ஒரு தகவல்லாம் சொல்கிறாங்கல்ல.
இன்னும் நிறைய தகவல்கள், 3 பொண்டாட்டி, அதாவது தலைவன் எவ்வளி அப்படி தானே தொண்டன். கருணாநிதிக்கு 3 பொண்டாட்டின்னு சொல்லும்போது தொண்டன் அந்த கட்சியில் தகுதியாக என்னவன் இருக்க, தகுதின்னா 3 பொண்டாட்டி வச்சிருந்தானே தகுதியாக இருக்க முடியும். நிறைய அமைச்சர்களுக்கு 2 பொண்டாட்டி, அந்த மாதிரி கேட்டகரியில் தானே அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் எடுத்து பாருங்க. டிஆர் பாலு மூத்த தலைவர் எத்தனை பொண்டாட்டின்னு கேளுங்க, 2 பொண்டாட்டி நமக்கு எனக்கு தெரிஞ்சது. அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இவங்க வந்து இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நீங்கள் இப்போ சொன்ன பாயிண்ட் தான், இந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த ஒரு சம்பவம் மட்டுமே அல்ல, இது மாதிரி இதுக்கு முன்னாடி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த பாதிக்கப்பட்ட மாணவிகள்கிட்டே கூட கூப்பிடும் போதெல்லாம் நீ வரணும், முக்கியமான பாயிண்ட். கூப்பிடும் போதெல்லாம் வரணும், கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் வரணும், படுக்க சொல்லக்கூடியவங்க கூடலாம் படுக்கணும்னு அது என்ன இது? அப்போ இது முதல் சம்பவம் இல்லை, இது ஒரு நெட்வொர்க். அப்போ இதில் பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்குற இவனுக்கு ரெண்டாவது பொண்டாட்டி ஒரு மாமா வேலை பார்க்குற ஒரு பொம்பளை அப்படி வச்சுடுங்க. அது மாதிரி அங்கேயும் உள்ள சில பேராசிரியர்கள் இல்லைன்னா ஊழியர்களும் இல்லை சம்மந்தப்படாமல் எப்படி செய்ய முடியும் இதை? இது ஒரு சாதாரண விஷயமா எப்படி இருக்க வாய்ப்பு? ஏன்னா ஒரு பேராசிரியரே அதில் நேரடியாக வந்து
இல்லை, இதெல்லாம் தெளிவாக விசாரணை உட்படுத்தினாதான் நம்மளுக்கு உண்மையான தகவல் என்னன்றது தெரிய வரும்ல.
அப்போ வந்து இந்த இப்போ கிடைத்த தகவல் அடிப்படையை பார்க்கும்போதே இது வந்து இது மாதிரி இன்னும் பல சம்பவங்கள் இதில் நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா ஞானசேகரன் வந்து இது ஒரு மாமா வேலை தான் அவன் பார்த்துருக்காங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு உள்ளால நான் புரிஞ்சுக்கிட்டது அது. ஏன்னா அவன் வந்து ரொம்ப இதாக சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அவன் வந்து இந்த இடத்துல அவனுடைய ரோல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவன் வந்து இதை இன்னொருத்தருக்கு, இன்னொரு அமைச்சர் கேட்டகரி இல்லைன்னா அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இவன் வந்து விருந்து வைக்கிறதுக்கான ஏற்பாடாக பண்ணியிருக்கான். இது மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்கிறது தான் அதில் விஷயம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தேன். ஆரம்பத்தில் எல்லாத்தையும் நம்ப வச்சு எல்லா முன்னணி பத்திரிகைகளையும் எழுத வச்சு விட்டாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெரிய புதர் மண்டி கிடக்கு, அந்த புதருக்கு உள்ளால இவங்க வந்து ஒரு மலை ஓரத்தில் ஒரு மரத்தடிக்கு கீழே அப்படி இப்படிலாம் சொல்லி நல்லா நம்ப வச்சு விட்டாங்க. ஏன்னா எல்லாரும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நான்லாம் போனதே கிடையாது. அப்போது நமக்கு அந்த உள்ள உள்ள அமைப்பு நமக்கு தெரியாதுல்ல. ஆனால் இது எங்கே நடந்துன்னு பார்க்கும்போது மெயின் கேட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் உள்ளால மையப்பகுதியில். அப்போ அங்கே மரங்கள் வேணா நிற்கிது, ஆனால் புதர்கள் இருக்கான்னா இல்லை. அப்போ அங்கே என்ன கட்டடம் தான் இருக்குது. அது எங்கே இவங்களுடைய கேண்டீன் இங்கேருந்து இங்கே வரணும், இங்கே போகணும், இந்த மாதிரி மெயினான ஒரு ஏரியா. அதாவது ஆடிட்டோரியம் பக்கத்தில் இருக்குது, அப்புறம் லேபு பக்கத்தில் இருக்குது. அப்போ எல்லாம் முக்கியமான இடத்துல வருது. அப்போ ஏன் முதலாவது இந்த மாதிரி தவறான செய்திகளெல்லாம் வெளியே ஏன் பரப்பி விட்டாங்க? அதே மாதிரி அந்த பொண்ணு அங்கே போகாமல் இருந்திருந்தால் நடந்திருக்காது. ஏன் இப்படி சொல்லுங்களா? திருமாவளவன் வந்து அது கருணாநிதிக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லது நடந்திருக்கும், இந்த மாதிரி கேடு நடந்திருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாமா? இதை மாதிரிலாம் சித்தரிச்சாங்கன்னு நான் சொல்ல வரேன். அதே மாதிரி அந்த பெண்ணு தப்பு நடந்தால் சரியா நடந்தாங்கன்னு அவங்க அது வேற கதை. ஆனா அந்த பெண்ணு வந்து அப்படியே நம்ப வச்சாங்கல்ல, எல்லாத்தையும் நம்ப வச்சுக்கு ஒரு கட்டமைப்பு உருவாக்குனாங்கல்ல. அப்படின்னா ஆரம்பத்திலேயே இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இதுக்கு பின்புலம் என்ன, இது வெளியே வந்துனா என்ன ஆகும், எத்தனை பேர் தலை உருளும், ஆட்சிக்கு என்ன நடக்க போகுது, எல்லா விஷயமும் முதல் தெரிஞ்சிருக்கல வெளியே. இதுதான் இதுல உள்ள விஷயம். இப்போ பிரதமர் நேரடியாக இதை கவனத்தில் எடுத்ததுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு சம்பவம் இல்லை, இது தொடர் சம்பவம், இது ஒரு நெட்வொர்க் இருக்கு, இதுக்கு பின்புலமா இன்னும் நிறைய இருக்கு, நிறைய தலைகள், கட்சிக்காரன் திமுக காரன், அதனாலதான் திமுக காரனே இல்லைன்னு இவங்க உருட்டிட்டு இருந்த காரணமே தான். இவ திமுகவே கிடையாது, திமுகவே கிடையாது. அது சொன்னதெல்லாம் யாருன்னு பாருங்க, சம்பந்தம் இல்லாதவங்கெல்லாம் சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா கட்சியினுடைய துணை செயலாளர் யாரு? துரைமுருகன் வாயை திறக்கல, அவர் கட்சியில கிடையாதுப்பான்னு சொல்லவே இல்லை அவரு. ஆனா மற்றவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. முதலமைச்சர் யாரு? அவர் தானே கட்சியினுடைய தலைவராக இருக்கார், வாயை திறந்தாரா? திறக்கவே இல்லை. அப்ப கட்சியினுடைய தலைவர் சொல்லல, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்லல, கட்சியினுடைய அடுத்த செயல் தலைவர் வரப்போகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய உதயநிதி, அதாவது துணை முதலமைச்சர் பேசல, இதை பத்தி வாயை திறக்கல. அந்த பகுதியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய சைதை தொகுதி எம்எல்ஏ இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் வாயை திறக்கல. ஏன்? குற்றவாளி வீட்டில் போய் இவர் தானே ஓசி பிரியாணி சாப்பிட்டாரு, குற்றவாளிக்கு எல்லா இதை இவராக தானே இருக்காரு, அதனால இவரு ஏன் அந்த சாரா இருக்கக்கூடாது? இருக்கலாம். இல்லைன்னா அதுக்கு மேல உள்ள துணை முதலமைச்சர் ஏன் அந்த சாரா இருக்கக்கூடாது? இருக்கலாம். சந்தேகம் கிளப்ப. ஏன்னா இது அவ்வளவுமே எல்லாம் இருக்குது, நெட்வொர்க்கு கரெக்டாக வருது. இவங்களுடைய செயல்கள், இவங்க நடந்த விதங்கள் எல்லாமே பார்க்கும்போது அதனால தான் இவங்க வந்து எப்படியாவது இவனை காப்பாற்றியே தீரணும்னு சொல்லி மல்லு கட்டி போராடி வேற விஷயமா அது மாட்டினால, குறிப்பாக பிரதமர் வந்து நேரடியாக இதில் களம் இறங்குனால.
இதில் இன்னொரு விஷயம் வந்து விசிகா எப்படி இதை கொண்டு போகிறாங்கனாக்க, எப்படி பன்வாரிலால் புரோஹித் அந்த நிர்மலா தேவி மேட்டரில் வந்து எப்படி பன்வாரிலால் புரோஹித் மேலே திருப்பி விட்டாங்களோ இதே போல் வந்து ஆளுநர் மேலே திருப்பி விடுறதுக்கான முயற்சிகளை வந்து விசிகா முன்னெடுத்திருக்காங்க.
ஆமாம், விசிகா வந்து அது ஒரு கட்ட பஞ்சாயத்து கட்சி, முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இதை விட கேவலமான அரசியலை பண்ண முடியாது தமிழகத்தில். அது அப்புறம் இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க, கம்யூனிஸ்டில் அது இந்த மாதர் சங்கம், இந்த விளங்காத சங்கம், கம்யூனிஸ்டுக்குன்னு சில மாணவர் சங்க அமைப்புகள்லாம் இருக்குது. டிஒய்எஃப்ஐன்னு ஒன்று இருக்குது, எஸ்எஃப்ஐன்னு இருக்குது, இளைஞர்கள் மாணவர்கள் அமைப்பு. இந்த அமைப்பெல்லாம் என்னத்தை பிடுங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ரொம்ப வேதனையான விஷயம். ஒரு மாணவிக்கு பாதிக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல.
மாநில மகளிர் ஆணையம் கூட என்ன இந்த சம்பவத்துக்கு நடவடிக்கை எடுத்தாங்கன்னு கூட தெரியல.
ஆமாம், மாநில அது இருக்கா இல்லைன்னு தெரியல. அதாவது இவங்க எல்லாம் வந்து இந்த நாட்டினுடைய பிரச்சனைக்காக போராடுறவர்களாக தங்களை காட்டிக்கொள்ளக்கூடியவங்க. நீங்க இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்க, பன்வாரிலால் புரோஹித் அவர் ஒரு வயதானவர், முதல் பாயிண்ட். அவர் ஒரு பத்திரிகையினுடைய அதிபர், தொழிலதிபர். அவர் ரொம்ப நேர்மையான ஒரு ஆள். ஆனால் காமராஜர் மாதிரி ஒரு வெள்ளந்தியான ஆள். அவருக்கு வந்து இந்த மாதிரிப்பட்ட இந்த சாக்கடை அரசியல் எல்லாம் அவர் பண்ணி பழக்கம் இல்லை. அதனால அவரை ஈஸியாக வந்து திசை திருப்பி விடுறதுக்கு அவருக்கு மேலே என்னென்னலாம் அவதூறுகளை பரப்பணுமோ எல்லாம் பரப்புனாங்க, பரப்பி பார்த்தாங்க. ஆனால் இப்போ இருக்க கவர்னர் அப்படி இல்லைல்ல, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ல, இவர் போலீஸ்காரர்ல, இவர்கிட்ட பருப்பு வேகாது இல்லை. அதனால தான் இந்த மாதிரி கொத்தடிமைகளை வச்சு, விடுதலை சிறுத்தைகள்ங்கிற கொத்தடிமை, திமுகவினுடைய கொத்தடிமை கட்சியை வச்சு பேச வைக்கிறாங்க. சாரே இல்லை, அங்கே வந்து யாருமே கிடையாது, அவன் ஒருத்தன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி எதுக்கு நீங்கள் அந்த கட்டமைச்சிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாளும்? அவன் திமுக காரன் கிடையாதுன்னு சொன்னீங்க, அவனுக்கு திமுகவில் யாரு கூட சம்மந்தம் இல்லைன்னு சொன்னீங்க, திமுகவில் உள்ள அமைச்சர்களோட போட்டோ எடுக்கிறது அது 1000 பேர் எடுப்பாங்க, அது எப்படிங்க எடுக்க முடியும்? நான் சொல்றேங்க, யாரும் எடுக்க முடியாது. நீங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நிற்கும் போது அந்த பகுதியில் உள்ளவன் கூட வந்து நிற்கிறது, அப்பவும் கூட நெருக்கமாக நிற்க முடியாது. யாராவது ஒருத்தங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணணும், அப்பதான் உள்ளே போக முடியும். ஏன்னா முதலமைச்சர் வாரார் அப்படின்னா அவருக்கு சுற்றி ஒரு பாதுகாப்பு இருக்குதா இல்லையா? அப்புறம் கட்சி செயலாளர்கள், முன்னணி தலைவர்கள் எல்லாம் அதுக்கு அடுத்த ரவுண்டில் அடுத்த லேயர்ல இருக்காங்களா இல்லையா? இவங்களை சார் கட்சிக்காரனே மூத்தவன்லாம் போக முடியல, நிர்வாகிகள் மூத்த நிர்வாகிகள் எல்லாம் போக முடியல. பின்னாடி பின்னாடி நிற்கும் போது சம்பந்தமே இல்லாத இவன் போய் ஞானசேகரன் போய் கூட நின்று உதயநிதி கூட போட்டோ எடுக்க முடியுமா? எப்படி அது சாத்தியப்பட்டுச்சு? சரி, அடுத்த கட்டத்துக்கு வாங்க. மா சுப்பிரமணியத்து கூட, மா சுப்பிரமணியம் என்ன புண்ணாக்கு அவருக்கு வீட்டில் போய் சாப்பிட்டாரு, கட்சிக்காரன் தான் இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு அங்கே போய் சாப்பிட்டாரு? எல்லாமே வந்து சந்தேகம் தான் இது. அதனால இதை திசை திருப்பி விடணும்னா அந்த பக்கம் சொல்லிடணும். நீங்கள் வந்து மா சுப்பிரமணியம் சிக்க போறார் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல. அவர் வந்து அந்த சாரு அவராக இருக்கலாம்ங்கிறது என்னுடைய சந்தேகம் உறுதியாக இருக்குது. அவர் இல்லை, அவர் இருக்கலாம், துணை முதலமைச்சர் கூட அதில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த சந்தேகம் எனக்கு இருக்குது. அதான் இவங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே இவங்க திமுக கலாச்சாரமே அதானே. அதனால் வந்து இது ஒரு பெரிய தப்பான கலாச்சாரம் கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும். அதனால் அவங்க வந்து இதில் இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குங்கிறது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த சந்தேகம் இருக்குது. பலரும் அந்த சந்தேகம், நான் மட்டும் இல்லைங்க, எல்லாரும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலே உட்காந்து இதே சந்தேகத்தை தான் கிளப்பிட்டு இருக்காங்க. இதை திசை திருப்பி விடுறதுக்கு கவர்னர் ஏன் இருக்கக்கூடாது? கவர்னர் இருக்கணும், மக்கள் நீங்கள் இருக்கட்டு சார், விசாரணை நடத்துங்க.
கவர்னர் இருக்காரா? நீங்கள் வந்து கரெக்டான ஆதாரத்தை வெளியிடுங்க, வெளியிட்டு அவரை கைது பண்ணுங்க. கவர்னர் இந்த மாதிரி மோசமான ஆளாக இருக்காருன்னு காணிங்க, மக்கள்கிட்ட காணிங்க. நீங்கள் சாரே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. சரி, எது எப்படியோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த பிரச்சனை வந்து அப்படியே பிரதமர் லெவலுக்கு போனதுனால பிரதமர் வந்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பல்கலைக்கழகத்தில் இது முதல் சம்பவம் இல்லை, இது மாதிரி எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த ஒவ்வொரு மாணவிக்கும் வந்து மாணவியும் வந்து எத்தனை ஆள் வருஷங்களாக இந்த மாதிரிப்பட்ட ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி அவங்கள நாசம் பண்ணியிருக்காங்கங்கிற விஷயங்கள் எல்லாம் தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஞானசேகரன் மூலமாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பண்ணை வீடு, அப்புறம் ஸ்பா, அப்புறம் இன்னும் என்ன மசாஜ் சென்டர், இந்த மாதிரி இன்னும் எங்கெங்கெல்லாம் வச்சு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கிற விஷயத்தையும் தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சிறப்பு சென்னை ஹைகோர்ட்டு நியமனம் பண்ண அந்த சிறப்பு புலனாய்வு குழு வந்து சில விஷயங்களை மறைக்கணும்னு நினைச்சா கூட தேசிய மகளிர் ஆணையம் எடுத்த ரிப்போர்ட் நேரடியாக பிரதமருக்கு போயிட்டு அப்படிங்கிறனால, பிரதமர் நேரடியாக இல்லை இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால பாதிக்கப்பட்டவங்க வந்து பாதுகாக்கப்படணுங்கிறதுல பிரதமர் அலுவலகமே நேரடியாக களம் இறங்கி இருக்கிறதுனால இவங்க நினைக்கிற மாதிரி என்னமோ அந்த மாணவியை மிரட்டி ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறது நடக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய மாமன் நினைக்கிறேன், அவர் ஒரு வக்கீல் வழக்கறிஞர் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவரும் வந்து ஆனால் அவருடைய அந்த துணிச்சலை கொடுத்து அவர் வந்து இந்த மாதிரி வழக்கை நீ நேரே கொண்டு போய் இந்த புகார் குடுன்னெலாம் சொல்லி இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த துணிச்சலை அந்த பொண்ணு வந்து வெளியே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு இது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. எது எப்படியோ துணிஞ்சு இந்த மாணவி வெளியே வந்ததுக்கு ஒரு ராயல் சல்யூட் அடிக்கலாம். அது எந்த மாணவியாக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட மாணவி இதை மாதிரி விஷயத்தை வந்து பொது வெளியில இல்லை துணிஞ்சு புகார் கொடுக்க வந்துச்சுல்ல, அதுவும் இந்த கேடுகெட்ட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வந்து அது வந்துச்சுல, அந்த திராவிடியா மாடல் ஆட்சியில துணிஞ்சு வெளியே வந்து கொடுத்தாங்கல்ல, ஓட்டு வந்து புகார் கொடுக்க முன் வந்தாங்கல்ல, அது வந்ததுல அது பெரிய சந்தோஷமான விஷயம். இப்போ ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தபோது இதே மாதிரி ஒரு பெண் வந்து அவங்களே பார்த்து கூட புகார் கொடுத்தாங்கன்னு அது பெரிய விஷயமா நான் பார்த்துருக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து அது வேற மாதிரியான ஆட்சி, பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரியான அந்த அம்மாவுடைய நடவடிக்கைகள் இது இந்த மாதிரி தப்புகளுக்கு நேர எதிராக இருந்தது. தப்பே நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க, ரவுடிகளெல்லாம் ஒழிச்சாங்க, காலி பண்ணாங்க. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. தமிழகத்தில் அமைதியாக நடந்துட்டு இருந்துச்சு, அமைதியை நிலைநாட்டினாங்க, இதெல்லாம் செய்தாங்க அவங்க. ஆனா இப்ப இருக்க ஆட்சி அப்படி இல்லை. இங்க இருக்க அண்ணா நகர் நம்ம பல தடவை சொல்லிட்டோம், அண்ணா நகர்ல 10 வயசு சிறுமியை கற்பழித்தவனை காப்பாத்துறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரைக்கும் போன ஆட்சி தாங்க இருக்கு. தூத்துக்குடி பாராளுமன்றத்துக்கு உள்ளால உள்ள அந்த சல்மா மெட்ரிகுலேஷன் பள்ளியில நடந்த 5 பேர் மாணவிகள் வந்து சீரழிக்கப்பட்ட போது அவங்கள வந்து அப்படியே மூடிட்டாங்க, அந்த விஷயமே வெளியே தெரியாம மூடிட்டாங்க. தாம்பரம் பக்கத்துல நடந்த அந்த மாணவியினுடைய அந்த பாலியல் வன்கொடுமை நடந்ததையும் வந்து மூடுறது தான் முயற்சி, மூடிட்டாங்க கிட்டத்தட்ட. இந்த விஷயத்துல அண்ணாமலை வந்து கையில எடுத்து அதேமாதிரி எல்லா எதிர்கட்சிகளும் அதில் களம் இறங்கி இதை ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு வந்து கவனத்தை ஈர்த்ததுனால சுப்ரீம் ஹைகோர்ட்டும் உள்ள இறங்குனதுனால இது வந்து பிரதமர் அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. பிரதமர் அளவுக்கும் போயிட்டு அவங்களும் வந்து இந்த தேசிய மகளிர் ஆணையம் மூலமாக உண்மையிலே என்ன நடந்துங்கிறத ஓரளவுக்கு பிரதமர் அலுவலகம் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டதுனால இந்த விஷயத்தை சாதாரணமாக விடுவாங்கன்னு நான் நினைக்கல. இதில் பின்னாடி வந்து இன்னும் பெரிய தோண்ட தோண்ட இன்னும் நிறைய வந்துக்கிட்டே இருக்குங்க மாதிரி தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது சாதாரணமாக முடியும்னு நான் நினைக்கல. திமுக ஆட்சிக்கு வந்து இது ஒல வைக்கிற ஒரு சம்பவமாக தான் இது இருக்கும். ஏன்னா இவங்க முழுக்க வந்து இவங்களுடைய பாலிசியே என்ன அப்படின்னா, தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. இவங்க திமுக காரன்ட்ட நீ இது வந்து தப்புங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சறது தப்பு, கல்வராயன் மலையில் நீ அதனால் செய்யாதுன்னு சொல்லி அங்கே இருக்க திமுக காரன்ட்ட இவங்க சொல்லவே இல்லை. நீ பண்ணு, ஆனால் வெளியே வராமல் பார்த்துக்க. நீ கற்பழி, ஆனால் வெளியே வராமல் பார்த்துக்க. நீ கொள்ளையடி, ஆனால் வெளியே வர, விஞ்ஞான ரீதியாக கொள்ளையடி, அதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க, அதைத்தான் செய்துட்டு இருக்காங்க. வெளியே வந்துடக்கூடாது. இன்னொரு சின்ன தகவல் உங்களுக்கு சொல்கிறேன், சந்தேகம் தான் அதுவும். 1ஆம் தேதி, அதாவது வெள்ளைக்காரனுடைய அந்த ஆங்கில புத்தாண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதைத்தான் இந்த கேடுகெட்ட அந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து அதை கொண்டாடும். அதே மாதிரி கொண்டாடினாங்க. இந்த 1ஆம் தேதி வந்து கொண்டாடினாங்க. அதில் முதலமைச்சரை வந்து எல்லா அமைச்சர்களும் போய் வாழ்த்து பெற்றுட்டு வந்தாங்க. அவர்கிட்ட போய் வாழ்த்து வாங்கிட்டு வந்தாங்க எல்லாரும். இந்த வாழ்த்து வாங்கின வீடியோ வந்து ட்விட்டரில் இருக்குது, மு.க. ஸ்டாலின் அவருடைய ஹேண்டில்லே அது இருக்குது. அது உள்ளே போய் பாருங்கள் நீங்கள். அந்த பக்கத்தில் அந்த வீடியோ இருக்கும். அந்த வீடியோ ஒருக்கா திருப்பி ஒருக்கா போட்டு பாருங்கள். அதில் வந்து இந்த அமைச்சர்கள் எல்லாம் வரிசையாக வந்து எல்லாம் வாழ்த்து வருவாங்க, நிற்பாங்க, ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க, போவாங்க, வருவாங்க, வாழ்த்து கொடுப்பாங்க. ஏதோ ஒரு கேலண்டரோ இல்லை ஏதோ ஒன்று கொடுப்பாங்க அவர்கிட்ட, உடனே ஃபோட்டோவோ ஏதோ கொடுப்பாங்க, அதை போவாங்க. இப்படியே எல்லாரும் பண்ணியிருப்பாங்க. அதில் சில பேரை கூப்பிட்டு செந்தில் பாலாஜி உடனே அவர் வந்து வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு இவர்கிட்ட வந்து வாழ்த்து வாங்கிட்டு அவர் கிளம்புறாரு. அவரை பிடிச்சி நிற்க வச்சு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க வச்சிருப்பாரு மு.க. ஸ்டாலின். அதே சமயத்தில் மா சுப்பிரமணியம் வரும்போது அவருடைய ரியாக்ஷன் எப்படிங்கிறத கொஞ்சம் திருப்பி ரீகால் பண்ணுங்க. அதை மா சுப்பிரமணியம் வந்தார். அவர் வந்த உடனே இவருக்கு மு.க. ஸ்டாலினுடைய மூஞ்சி எப்படி போச்சுன்னு பாருங்க, அந்த மேனரிசம் எப்படி இருந்துன்னு பாருங்க, அந்த முக பாவனை எப்படி இருந்துன்னு பாருங்க. பக்கத்தில் வச்சு ஃபோட்டோ கூட எடுக்க விடலை. கிட்டத்தட்ட வந்தார், பக்கத்துலேயே தான் வந்தார், உடனே போங்கிற மாதிரி தள்ளி விட்டாங்க, போறாரு. அப்போ வந்து அந்த முகம் எப்படி, ரெண்டு பேரும் பார்வை எப்படி இருந்துங்கிறத மட்டும் பார்த்துட்டு வாங்க. குற்றவாளி யாருங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிடும். கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு அவங்க வந்து தப்பை வந்து மறைக்கணும்னு நினைச்சு மறைக்க முடியாமல் மாட்டிக்கிட்டாங்க. வழக்கம் போல மறைக்கலாம்னு நினைச்சாங்க. இங்கே தான் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் அண்ணாமலைன்னு இருக்கார்ல, அவர் கரெக்டாக இதை வெளியே எடுத்து போட்டதுனால, கரெக்டாக இதை கையாண்டதுனால சாட்டை எடுத்து அவர் அடித்தார். திமுகவுக்கு இப்போ ஆட்சிக்கு அது ஒல வைக்கிற மாதிரி போய் நிற்கிது. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க பேசுபடு பொருளாயிட்டு இந்தியா முழுக்க கவனத்தை ஈர்த்துட்டாரு. பிரதமர் அலுவலகத்துக்கும் போயிட்டு பிரதமர் அலுவலகமும் இப்போ நேரடியாக களத்தில் இறங்குனால இனிமே தப்பிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை வந்து இந்த சிறப்பு விசாரணை குழு வந்து இவங்க கரெக்டான விசாரணையை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், எடுக்கணும். ஒருவேளை அதில் இருந்து ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் கூட நிச்சயமாக வந்து பிரதமர் என்னமோ விடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாணவி, பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய பாதுகாப்புலேயே அவங்க தனி கவனம் செலுத்தியிருக்காங்க. இவங்க ஏதாவது எடை கூட பண்ணுனாங்க, மிரட்டல் உருட்டல் ஏதாவது பண்ணுனாங்கன்னா நேரடியாக அவங்களுடைய அவங்க நேரடியாக பிரதமர் அலுவலகத்திலேருந்தே அதை இறங்குற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அதை சீரியஸாக எடுத்துட்டாங்க. அதனால் இதுவுமே வந்து இதுலேருந்து தப்பிக்க வாய்ப்பு இல்லை. குற்றவாளி யாராக இருந்தாலும் சரி தான், குற்றவாளி தான். உப்பு தண்ணவன் தண்ணி குடிக்கட்டும்னு இந்த அரசாங்கம் மு.க. ஸ்டாலின் நினைச்சார் அப்படின்னா அவருக்கு நல்லது, இல்லைன்னா அவரும் சேர்ந்து மாற்ற மாதிரி தான் இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.